மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வழக்கறிஞர் பாலு. இந்த வீடியோவில் நம்ம இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, கிராம ஊராட்சியின் வார்டு உறுப்பினருடைய உரிமைகள் கடமைகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு கிராம ஊராட்சியினுடைய வளர்ச்சியில் வார்டு உறுப்பினர்களுடைய பங்கு பெரும் பங்கு வகிக்கிறது, முக்கியமானதும் கூட. அதில் என்னென்ன உரிமைகள் இருக்குது, என்னென்ன கடமைகள் இருக்குன்றதை ஃபஸ்ட் பார்த்துருவோம். வார்டு உறுப்பினர்கள் வந்து மக்கள் நேரடியாக தேர்தலின் மூலமாக தேர்ந்தெடுக்கிறாங்க. ஒரு வார்டு உறுப்பினராக இருக்கக்கூடிய தகுதிகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 21 வயது பூர்த்தி அடைந்திருக்கணும். அதுபோக அந்த கிராம ஊராட்சியின் கீழ் தான் அவர் வசிக்க வேண்டும். அந்த கிராம ஊராட்சியின் கீழ் வசிக்கக்கூடிய எந்த ஒரு நபரும் எந்த வார்டிலும் போட்டியிடலாம். வார்டு எப்படி பிரிக்கப்படுதுன்னா, அந்த ஊராட்சியின் மக்கள் தொகையின் அடிப்படையில் வார்டு பிரிக்கிறாங்க. இவருடைய பதவிக்காலம் 5 ஆண்டு. இவருக்கு யார் பதவி பிரமாணம் செய்து வைக்கிறாங்க அப்படின்னா வந்து ஊராட்சி மன்ற தலைவர் தான் பதவி பிரமாணம் செய்து வைக்கிறார். இவரோட உரிமைகள் என்ன அப்படின்னா, தன்னுடைய வார்டில் உள்ள குறைகள் கோரிக்கைகளை ஊராட்சி மன்ற தலைவர்கிட்ட எடுத்து சொல்லணும். மேலும் தன்னுடைய குறைகளையும் கோரிக்கைகளையும் கிராம ஊராட்சியின் வளர்ச்சி திட்டத்தில் இணைக்கலாம். மேலும் கிராம ஊராட்சியில் நடக்கக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டுவதற்கும் எழுத்துப்பூர்வமாக கேள்வி கேட்பதற்கும் கிராம ஊராட்சியில் உள்ள அனைத்து ஆவணங்களையும் பார்வையிடுவதற்கும் இவருக்கு உரிமை இருக்குது. மேலும் தன்னுடைய வார்டில் உள்ள மக்களுக்கு கிராம சபை மற்றும் மாதாந்திர கூட்டத்தினை பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். தன்னுடைய வார்டில் உள்ள குறைகள் கோரிக்கைகளை தீர்மானங்களாக கிராம சபையில் நிறைவேற்றணும். மேலும் அவருடைய கடமைகள் என்ன அப்படின்னா வந்து இதுதான் முக்கிய கடமையாக இருக்குது. மேலும் உங்களுடைய வார்டு உறுப்பினர்கள் உங்களுடைய கோரிக்கைகள் என்ன, உங்களுடைய குறைகள் என்னன்றது கேட்குறாங்களா, அதற்கு தீர்வு காணுவதற்கு செயல்படுறாங்களா? பெரும்பாலான இடங்களில் வார்டு உறுப்பினர்கள் யாருன்னே தெரியாத ஒரு நிலை இன்றைக்கும் இருக்குது. உங்களுடைய வார்டில் உங்களுடைய வார்டு உறுப்பினருடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குன்றதை கமெண்டில் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.